கீழடியில் அமர்நாத் வந்து தொடர்ந்து பல இடங்களில் பணியிட மாற்றங்கள் செஞ்சுட்டே இருக்காங்க. அந்த ஆய்வு நடத்தின அமர்நாத்தை
இல்ல, அவர் ரிப்போர்ட்டை வந்து திரும்ப கரெக்ட் பண்ணி சப்மிட் பண்ண சொன்னாங்க. இப்போ அதுக்குள்ள வந்து அவர்
தொடர்ந்து பணியிட மாற்றம்.
இதெல்லாம் நீங்க அண்ணன்ட்டே கேளுங்க. உங்களுக்கு எனக்கு வர கோவம் ஏன் உங்களுக்கு வர மாட்டேங்குது? அதே ரத்தம் தானே எனக்கும் ஓடுது, உங்களுக்கும் ஓடுது. இன உணர்வு மான உணர்வு கொண்டு இந்த இனம் எழுச்சி வரலாம், இதுதான் நடக்கும். திட்டமிட்டு மறைக்கிறாங்கன்னு தெரியுது இல்ல? அப்புறம் நமக்கு எதுக்கு இந்த எதுக்கு என்ன எதுன்னு ஆயிர போகுது? சாகிறதுன்னு ஆயிருச்சு, அது மா தன்மானத்தோட செத்துட்டு போண்டிதானே. இவன் என்ன இருக்கு? எப்படியும் வரப்போகுது மரணம், எப்படியும் சாக போறோம். நாம் நம்ம உயிரோடு இருக்கும்போது சாவு வராது, சாவு வரும்போது நம்ம உயிரோடு இருக்க போறது இல்லை. எதுக்கு பயப்படணும்? எதுக்கு பயப்படணும்? அவன் மாத்துவான், அதிகாரியை மாத்துவோம். தெரியுது இல்ல நம்மளுக்கு செய்யறாருன்னு தெரியுது இல்ல. கள்ள கள்ள மதுங்கிறா, கள்ளச்சாராயம் காய்ச்சி கொடுத்தவனுக்கு பத்து லட்சம் செத்தவனுக்கு கொடுக்குறா. சாராய ஆலை வச்சு காய்ச்சி விற்கிற முதலாளி கல்லை எப்படி மதுன்னு சொல்லலாம்? யாராவது சொல்லு, ஒருத்தன் கேளு.